வேலூர் மாவட்டம் கழிஞ்சூரில் பொது ஊரடங்கு நேரத்தில் இயங்கிய மிக்சர் கடைக்கு மாநகராட்சி அதிகாரிகள் 2000 ரூபாய் அபராதம் வைத்து சீல் வைப்பு. தமிழகம் முழுவதும் கொரோனா இரண்டாவது அலையை கட்டுப்படுத்த பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருகின்றது. அதனையடுத்து வேலூர் மாவட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை பொது ஊரடங்கு மிக கடுமையாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் கடுமையான சோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இதனை அடுத்து காட்பாடி அடுத்த கழிஞ்சூர் பகுதியில் ராஜா என்பவருக்கு சொந்தமான மிக்சர் தயாரிக்கும் குடோனில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு குறிப்பிட்ட நேரத்தை விட அதிகமாக இயங்கியதாக மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். அதனை மீறி இன்று மாநகராட்சி அதிகாரிகளின் உத்தரவை மதிக்காமல் மீண்டும் மிக்சர் தயாரிக்கும் குடோன் மற்றும் கடையை திறந்து வைத்த ராஜா என்பவர் அமோகமான விற்பனை செய்து வந்தார். இதுகுறித்து வேலூர் மாநகராட்சியில் 1வது மண்டல உதவி ஆணையர் செந்தில்குமாருக்கு புகார்கள் சென்றது. இதனை அடுத்து மாநகராட்சி ஊழியர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று அங்கு இயங்கி வந்த மிக்சர் குடோன் மற்றும் கடைக்கு ரூபாய் 2000 அபராதம் விதித்து சீல் வைத்தது குறிப்பிடத்தக்கது. காட்பாடி பகுதியில் அடுத்தடுத்து மாநகராட்சி ஊழியர்கள் சீல் வைத்து அதிரடி நடவடிக்கை மேற்கொண்ட போது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது.